அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உங்களால் பாவம் செய்ய முடியுமா? நம்ம உலகத்துக்கு மூலியமாக யோசித்தோம்னா இதில் என்ன பெரிய விஷயம், அழகாக பண்ணலாமே. ஆனால் ஆவிக்குள்ளாக நம்ம அதை யோசித்தோம்னா நம்மளால் கண்டிப்பாக பண்ண முடியாதுங்க, பண்ண விட மாட்டார். முன்பு முதலாவது நம்ம விசுவாசிக்க வேண்டியது, நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். நம்ம அழைத்ததே தேவன்தான். தம்முடைய குமாரன் மூலியமாக தான் நமக்கு ரட்சிப்பை கொடுத்தார். அவர் எப்பவுமே உண்மை உள்ளவர். பல கோடி பேர் இருக்கும்போது நம்மை தேர்ந்தெடுத்து நமக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்துருக்கிறார்னா, நம்ம மேல் வைத்திருக்கிற தேவன் சகலத்தையும் அறிந்தவர், அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. சரி, வார்த்தைக்குள்ளே வருவோம். யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நீங்க எப்போ நீங்க குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ, உங்களுக்கு ரட்சிப்பை பெற்றீங்களோ, அப்பொழுதே நீங்கள் பரலோகத்துக்குரியவர்கள். உங்களோட ஒவ்வொரு நடக்கையிலும் நீங்கள் செய்கிற காரியம் மற்றவர்களுக்கு அது பாவமான செயலாக தெரியும். ஆனால் பரலோகம் தேவன் நம்மை என்ன செய்வார் என்றால், தீமையும் நன்மையாக்குற தேவன். நம்முடைய காரியம் உலகத்துக்கு பாவமாக இருக்கும், நம்மை அறியாமலே பரலோகம் அதை தீமையான காரியத்தை நன்மையாக நீதியின்படி நம்மளை நடத்த வைக்கும். அது நமக்கு தெரியாது. அவர் ஒரு நாளும் அவருடைய குமாரனை விசுவாசிக்கிறவங்க ஒரு நாளும் கெட்டு போகாமல் தான் சொல்லியிருக்காரு. எப்போ விசுவாசித்தீங்களோ உங்களால் பாவம் என்ற செயலை செய்ய முடியாது, ஒரு நாளும் செய்ய முடியாது. நான் பாவம் செஞ்சிட்டேன் பாவம் செஞ்சிட்டேன்னு இந்த உலகம் ஒரு மனுஷனை குற்றப்படுத்தி கொண்டே தான் இருக்கும். நம்முடைய ஒரே விசுவாசம், என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், ஒரு நாளும் என்னால் அவரை மீறி நடக்கவே முடியாது. ஏனென்றால் வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, நம் தலையிலேருந்து ஒரு முடி விழுந்தா கூட அது பிதாவுடைய சித்தம் இல்லாமல் விழாதுன்ற வார்த்தை தான் இருக்குது.
அந்த காரியத்தின்படி நம்முடைய விசுவாசம் எப்படியாக இருக்கணும்னா, அதே யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தாறு வசனத்தில் என்ன சொல்கிறாருன்னா, குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான். பாருங்க, ரட்சிப்பு கிடைச்சது, குமாரனை இயேசு கிறிஸ்து நம்ம விசுவாசித்தோம். அந்த நொடி பொழுதுல அவனுக்கு முத்திரை என்ன கொடுக்கப்பட்டதுன்னா, நித்திய ஜீவனுக்குரியவன், நித்திய ஜீவனான அந்த கிறிஸ்துக்குரியவன். குமாரனை விசுவாசியாதவன் எவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும் என்றான். இங்கே பார்த்தீங்கன்னா விசுவாசியாதவனை குறித்து நமக்கு காரியம் அல்ல. ஏனென்றால் ஒருவனும் விடுபட்டு போகாதவாறு தான் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தப்பட்ட ரத்தம் அதுதான். ஒருத்தர் கூட விடுபட்டு போகக்கூடாது. நாளை அவனும் ரட்சிப்புக்குள் வருவான். அதனால் நம்ம ஆவிக்குள்ளாக விசுவாசிக்கும் போது நம்மளால் பாவம் செய்ய முடியாதுங்க. உலகத்துக்கு நம்ம செய்கிற பாவமான காரியமாக இருந்தாலும், ஆனால் பரலோகம் நம்முடைய தீமையை நன்மையாக்குறவர். அதனால் இந்த பாவம் என்ற ஒரு சொல் நம் வாயில் இருக்கிற வரைக்கும் நாம் அதற்கு அடிமைகள். நம்முடைய விசுவாசம் பரலோகம் என்னை பரிசுத்தமாக்கியாச்சு, நான் பரிசுத்தவான் என்ற அந்த விசுவாசத்துக்குள் நாம் வரும்பொழுதுதான் நம்முடைய விசுவாசத்தின்படி நாம் பரிசுத்தர்கள். ஆனால் மெய்யாலும் நாம் ரட்சிக்கப்பட்டும் போதே, ஞானஸ்நானம் வாங்கும்போதே கொடுத்தாச்சு நமக்கு பரிசுத்தவான் என்றும் நீதிமான் என்றும் ஒரு முத்திரை கொடுக்கப்பட்டது. அந்த முத்திரையின்படி தான் நம்ம விசுவாசிக்கணும். சரி, அதனால் எனக்காக எந்த பாவமும் இல்லை, நான் செய்கிறதுல எந்த காரியமும் எனக்கு பாவம் இல்லைன்னு அந்த விசுவாசத்தோடு நாம் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த பன்னெண்டு வருஷ பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, அவள் தீட்டானவள் தான். அவளை எண்ணி பார்க்கவே கிடையாது. நான் தீட்டானவள், நான் தொட்டால் ஒருவளுக்கு தீட்டு என்று அவளுக்கு தெரியும். ஆனாலும் அவள் ஒரே ஒரு காரியம் விசுவாசித்தாள். இயேசு கிறிஸ்துவை நான் தொட்டாலே சுகமாவன்னு விசுவாசித்தாள். அதன்படியே அவள் விசுவாசத்தின்படியே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்ற அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. நம்முடைய விசுவாசம் அப்படி தான் இருக்கணும். இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி சொல்வோம். இந்த நாளிலும் ஆவியான இந்த வார்த்தையை நீங்கள் வெளிப்படுத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றும் எல்லாவற்றிலும் எல்லாவற்றும் மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்க மகிமை உண்டாவதாக. ஆமென்.